காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது. பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே, இங்கு பிரிவு மாறி வறுமை வந்தால் அமைதி நிலவுமே. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள திரைப்படங்கள் இன்னும் வளர என்று வாழ்த்தி, வானமாய் வனமாய் தீபமாய் எரிமலையாய் கோபமாய் கருணையாய் மொத்தத்தில் ஒரு தாயாய் எங்களுக்கு தீனா சார். எங்களது முன்னோடி, திரைப்படத்தின் கண்ணாடி. ஐயான்னு சொன்னா வயசு அதிகமாயிரும். அண்ணன் அரவிந்தராஜ் அவர்களை வச்சுட்டு நான் ரொம்ப பேசக்கூடாது. ஒரு வெற்றியாளர், மிக சிறந்த வெற்றியாளர், கேப்டன் விஜயகாந்த் முழுமை விழிகள், ஒரு எல்லை இல்லாத வெற்றி அதை கொடுத்தாரு. அதனால சார் தப்பா நினைச்சாதீங்க, மனசுல பட்டதும் பேசுறேன். இப்ப அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இது, நம்மெல்லாம் இன்னைக்கு வந்து திரைப்படத்துல எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு 20 வருஷம் ஆச்சு ஒரு ஆபீஸ் பாயா, அசிஸ்டன்ட் டைரக்டரா, இணை இயக்குனரா, துணை இயக்குனரா, இணை இயக்குனரா இன்னைக்கு வளர்ந்துருக்கிறேன். நாளை காலம் என்ன செய்ய காத்திருக்குதோ தெரியல. அது வரைக்கும் இருக்கிறேன்னா என்னன்னு கூட எனக்கு தெரியாது. அதனால 60 ஆண்டுகள் கூட நாம் மௌன அஞ்சலி செலுத்தலாம். அப்பேற்பட்ட கலைஞர், புரட்சி கலைஞர். சொல்லும் போதே குரல் கொஞ்சம் தழுதழுக்குது. அந்த ஒரு மிக சிறந்த நல்ல இதயத்திற்காக ஒரு 60 நொடி எங்கள் கருணை தீனா சார் அவர்களுடைய பெர்மிஷனோட கேட்டுக்கிறேன். ஒரு 60 செகண்ட் எல்லாரும் எழுந்து நின்று ஒரு மௌன அஞ்சலி செலுத்தணும்னு கேட்டுக்கிறேன். உள்ளங்களுக்கு எனது நன்றி சார். ஒன்னே ஒன்று சொல்லணும் சார். நான் பாடல் வெளியீட்டு விழாவில் கூட சொன்னேன். எங்கள் இயக்குனர் அண்ணன் அரவிந்தராஜ் சார் அவர்கள் கூட தெரியும். எனக்கு தெரிஞ்சிட்டு ஒரு உதவி இயக்குனரை மேடைக்கு ஏறி பேச வச்சது எனக்கு தெரியல, இருக்கலாம் சார், அவங்க காலத்துல இருந்துச்சா என்னன்னு எனக்கு தெரியல. நான் சினிமாவுக்கு வந்த பிறகு அப்படி ஒண்ணு இல்லை. என்னைய பாடல் வெளியீட்டு விழாவிலேயே தீனா சார் மேடையில் ஏற சொல்லி என்னைய பேச வச்சு ஒரு மரியாதை செய்து சிறக்க வைத்தார். அதே மாதிரி இன்னைக்கு படத்தோட 25வது நாள். இந்த 25வது நாள்ல எனக்கு வந்து சார் வந்து ஃபோன் பண்ணாரு, வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புனாரு, நீங்க அவசியம் வரணும் அப்படின்னு சொன்னாரு.
இன்னொன்னு, எனக்கும் கிரேன் மனோகர் அண்ணன் கிரேன் மனோகர் சாருக்கும் ஒரு சின்ன ஒரு ஒரு பரிச்சயம் இருக்கு. அண்ணன் மறந்துருப்பாருன்னு நினைக்கிறேன். நான் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்து துணை இயக்குனரா அறிமுகமானது ஒரு வார்த்தை பேசுன்னு ஒரு படம். அந்த படம் ரிலீஸ் ஆகல. அதுல ஒரு ஒரு காமெடி, எப்படி சொல்றது, ஒரு ஜாம்பவான்கள் MS Bhaskar, Kiran Manohar, Sisar Manohar, இந்த மாதிரி நிறைய பேர் அதுல. அண்ணன் அந்த படத்துல நடிக்க வரும்போது அதுலதான் எனக்கு முதல் முதலா துணை இயக்குனர் பொறுப்பு கொடுக்கப்பட்டது. அதே போல இந்த ரஜினி ரசிகன் படத்துல என்னை இணை இயக்குனராக அறிமுகப்படுத்தினாரு பினா சாரு. அந்த படத்துல எங்க அண்ணன் கிரேட் மனோகர் சார் இருக்காரு. அதனால நிச்சயமா நான் இயக்கும் பொழுது இல்ல, அவர் என் படத்துல நடிக்கிறதா இருக்கு ஒரு கருணை இருந்தா நான் இயக்குனர் ஆயிருவேன். என்னை வாழ்த்து சொல்லுங்கண்ணே, நான் ஆயிரம் இதை சொல்லிக்கிறேன் சார். இன்னொரு விஷயத்தையும் சொல்லிக்கிறேன். நான் முகஸ்துதிக்காக எப்பவும் பேச மாட்டேன், மனசுல பட்டதை பேசிடுவேன். அது எனக்கு மற்றவங்க எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. தீனா சார் முத முதல்ல என்னை கொண்டு அறிமுகப்படுத்தும் போது, சார் இந்த படத்துல இவரை நீங்க கோ டைரக்டரா யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு கேட்கும்போது அவர் என்கிட்ட கேட்டாரு, உங்களுக்கு என்ன சம்பளம் எதிர்பார்க்குறீங்கன்னு. நான் அவர்கிட்ட ஒரு சம்பளம் சொன்னேன். ஒரே வார்த்தை, அதெல்லாம் இல்ல, நான் ஒரு சம்பளம் தருவேன், அதை வாங்கிட்டு இந்த படத்துல நீங்க நல்லா ஒர்க் பண்ணுங்க, ஃபியூச்சர்ல நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னாரு. அதே மாதிரி சார் திருப்பதியில ஒரு 23 நாள் 28 நாள் அவரோட ஒர்க் பண்ணியிருக்கேன். காலையில ஷூட்டிங், சாயந்தரம் 6 மணிக்கு எல்லாம் நாங்க லாட்ஜுக்கு வந்த உடனே அவருடைய அசிஸ்டன்ட்ட கொடுத்து அசிஸ்டன்ட் டைரக்டருக்கெல்லாம் சம்பளம் கொடுத்துருக்கேன். நான் பெருமைக்காகலாம் பேசல. அதே மாதிரி சாப்பாடு சார், முதல் நாள் ஷூட்டிங்ல நான் சொன்னேன் சார், சார் ஞாபகம் வச்சிருக்காரா என்னன்னு தெரியாது, சார் எங்களுக்கு இந்த ஆந்திரா சாப்பாடு செட் ஆகல சார், கொஞ்சம் பாருங்களே அப்படின்னு. உடனே கூப்பிட்டு மறுநாள்ல இருந்து நம்ம தமிழ்நாட்டு உணவு செட்டிநாடு சாப்பாடு அங்க வந்துச்சு. அதெல்லாம் வந்து தீனா சார் நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. என் மேல அவருக்கு சில நேரத்துல பல வருத்தங்கள் வந்திருக்கு. வருத்தம் வேற, கோபம் வேற. கோபம் பழி வாங்கும், வருத்தம் வாழ வைக்கும். என்னை அவர் வாழ வைத்தார். அதனால கோபப்படாதீங்க, வருத்தம் பண்ணலாம். வருத்தம் வந்தா மன்னிக்க கூடியது, கோபம் மன்னிக்க கூடியது இல்லை, அது முரட்டு மிருகத்தனமானது. அதே மாதிரி எங்களுடைய ஒளிப்பதிவாளர், நான் அவரை பத்தி சொல்லணும் சார். அவர் ஒரு நாள் கூட வந்து நம்ம ஒரு கேமராமேன், நீ ஒரு கோ டைரக்டர், அசிஸ்டன்ட் டைரக்டர் அப்படிலாம் ஃபீல் பண்ண ரொம்ப ஜாலியா இருப்பாரு. ராஜு போங்க போங்க போய் பாருங்க, அதை பாருங்க. ரொம்ப அருமையான மனிதர்கள். சுருக்கமா சொல்லணும்னா மொத்தத்துல இது எங்களுக்கு ஷூட்டிங் போன மாதிரி இல்லை, ஒரு குடும்ப பிக்னிக் போன மாதிரி இருந்தது.
உண்மை அதுதான், இதுல எந்த பொய்யும் இல்லை சார். குடும்ப பிக்னிக் போற மாதிரி இருந்துச்சு. தீனா சாரா இருக்கட்டும், அதுல வந்து நடித்த சக நடிகர்களா இருக்கட்டும், தேவி மேடமா இருக்கட்டும், ஏன்னா அவங்கள நான் குறிப்பா சொல்லி ஆகணும். மற்றபடி அதுல ஒர்க் பண்ண எந்த டெக்னீஷியனா இருக்கட்டும், அது ஆந்திராவில இருந்து வந்து கூட அதுல ஒர்க் பண்ணாங்க. அதனால எல்லாருமே வந்து குடும்ப நண்பர்களா அருமையா போச்சு. இந்த 25வது நாள் 50 நாளாக மாறும். இது நிச்சயம் 100வது நாளாக மாறும். அதை விட நிச்சயமாக தீனா சார் அடுத்த திரைப்படம் மிக ஒரு பலமான வளமான சக்தி மிக்க வெற்றி படத்தை கொடுப்பார் என்று கூறி நான் ரொம்ப பேசிட்டேன்னு நினைக்கிறேன். அது ஏதாவது குறை இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. அதுல எங்க இயக்குனருக்கு நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன், ஏதாவது ரொம்ப அதிகமா பேசியிருந்தா. எங்க ஜானி மாஸ்டர் அவர் நான் சொல்ல விட்டுட்டேன் ஒரு இது சார், அது வந்து தீனா சார் தான் எனக்கு அந்த
என் மகன் வைரம் ரஜினி ரசிகன். அதுதான் நான் நினைச்சேன். ரஜினியோட படத்திலயும் என்னை கொண்டு சேர்த்துட்டார் என் மகன் ரஜினி ரசிகன். ரஜினியோட சூப்பர் ஸ்டார் ரஜினியோட கலந்து என் மகன் வைரத்தோட ஊரெல்லாம் நானும் போறேன். இந்த பெருமைய நான் யார்கிட்ட சொல்லுவேன்? ரஜினி ரசிகன். நான் இருக்கிறது ஆந்திரா புத்தூர் சொன்னேன். என்னை பார்க்கல. சென்னையில ரிலீஸ் ஆயிருக்குது, படம் ஓடிக்கின்னு இருக்குது. அப்போ என்னை நிமிர்ந்து பார்க்கல. அந்த படத்துல நான் 4-5 சீன் வரேன். அம்மா நீங்க படத்துல வரீங்களா? அப்படியா? எங்க? கண்டிப்பா நாங்க பாக்குறோம், கண்டிப்பா நாங்க பாக்குறோம். நான் மளிகை கடையில சாமான் வாங்குற இடத்துலயும், புத்தூர் ஆஸ்பத்திரியில மெடிக்கலுக்கு போற இடத்துலயும் அவங்க நிறைய பேர் இப்படி கேட்டாங்க. இந்த பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? கிடைக்காது. இன்னைக்கு நான் ஊரு ஊரா போய் படம் பார்க்கறேன். ஊர்ல இருக்கிறவங்க என் முகத்தை காட்டுறேன். இந்த பாக்கியம் கிடைக்கணும்னு நான் நினைக்கவே இல்லை. சூப்பர் ரஜினி ஸ்டார் தான் தெரியும். அபூர்வ ராகத்துல இருந்து நிறைய படம் பார்த்திருக்கிறேன். அப்பெல்லாம் நினைக்கவே இல்லை. ஆனால் சின்ன ரஜினி வருவார், உன்னை ஊரெல்லாம் கூட்டி கொண்டு போய் காட்டுவார்.
அப்படின்ற எழுத்து எனக்கு எழுதி வச்சுட்டார் போல. யாருக்கும் கிடைக்காது இந்த எழுத்து, யாருக்குமே கிடைக்காது. எனக்கு கிடைச்சிருச்சு. இனி என்னுடைய வாழ்க்கையில எந்த சந்தோஷமும் குறையில, தீர்ந்துச்சு. ரொம்ப நன்றி, மகிழ்கிறேன். உன் தொல்லைய உன்னால நான் ஊரெல்லாம் வரேன் கண்ணா. நான் ஊர் உலகமெல்லாம் வரேன்.
நம்ம பாட்டிக்கு நம்ம டாக்டர் கோவிந்தராஜா அவர்கள் விருது கொடுப்பாங்க.